விளைநிலங்களில் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுயானை உள்ளிட்ட வனவிலங்குகளை கட்டுப்படுத்த தவறிய வனத்துறையை கண்டித்து கோவை பெரியநாயக்கம்பாளையம் வனத்துறை அலுவலகம் முன்பு விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம் நடத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
இதுவரையில் யானைகளை வனத்துக்கு வெளியே வராமல் வனத்துறையினர் தடுக்க தவறியதால் ஏராளமான மனித உயிர்களும் பெரிய அளவில் விவசாயம் அழிந்துவிட்டது. இனி இருக்கின்ற உயிர்களையும் விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இன்று காத்திருப்பு போராட்டம் நடக்க இருந்தோம். அறவழியிலே பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அறவழியில் அமைதியாக நடக்க இருக்கின்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தை தடுக்கிறார்கள். யானையை தடுக்கச் சொல்லி நாங்கள் போராடினால் போராட்டத்தை தான் தடுக்கிறார்களே ஒழிய விவசாயிகளையும் விவசாய இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்கு தயாராக இல்லை. இதை தமிழக விவசாய சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இனி தமிழக அளவிலே வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் பொதுமக்களையும் ஒன்று திரண்டி தமிழக அளவிலே விரைவில் போராட்டத்தை துவக்க.